இன்னைக்கு ஹாலில் 3 பேர் 3 வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கதவை யாரோ தட்டுறாங்க, போய் தரங்கன்னு சொன்னா 2 பேர் நீ போ நீ போன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. 2 பேரும் போவேனா நானே போய் பாத்துக்கிறேன்னு போய் பார்த்தா நோட்டீஸ் வந்திருக்கு, இன்ஸ்பெக்ஷன் வராங்களாம். ஐயோ, வால்ல இருக்க உங்க கை வண்ணங்கள்லாம் பார்த்தா கண்டிப்பா ஃபைன் போட்டுருவாங்களேன்னு கிச்சன்ல போய் பேக்கிங் சோடாலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுல என் பொண்ணுக்கு நோட்ல எழுதுற பழக்கமே கிடையாது, டேரக்டா போய் செவுத்துல எழுதிடுவா. எழுதுறது பத்தாதுன்னு பெயிண்ட் வேற அடிச்சு வைப்பா. நான் திட்டினோனே அவளே க்ளீன் பண்றேன்னு இருக்கிறதையும் மோசமாக்கிடுவா. பேக்கிங் சோடாவை தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஒரு பிரஷ் வச்சு தேய்ச்சாலே டிராயிங் பெயிண்டிங்லாம் போயிடும். இது தெரியாம போன வருஷம் நாங்க பெயிண்ட் எல்லாம் வாங்கி அடிச்சோம். சாதாரணமா ரப் பண்ணாலாம் போகாது, நம்மள்ட்ட இருக்க மொத்த பவரையும் இறக்கணும், அவ்வளோ ஸ்ட்ராங்கா ரப் பண்ணாதான் போகும். பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிட்டே இருக்கும் போது தான் எனக்கு இன்னொரு ஐடியா வந்தது, நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு அதை எடுக்க போயிட்டேன். அதுதான் மேஜிக் எரேசர். அமெரிக்கால குழந்தைங்க இருக்க எல்லா வீட்லயுமே இதை வச்சிருப்பாங்க. இந்த பேக்ல 3 இருந்தது. அவங்களே என்ன பண்ணணும்னு ஸ்டெப்ஸ் போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் தண்ணியில நல்லா வெட் பண்ணிட்டு அப்புறம் ஸ்குவீஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணணும். நான் நினைச்சதோட சூப்பரா போயிடுச்சு. மோஸ்ட்லி பென்சில டிரா பண்ணது கிரையான்லாம் நல்லாவே போயிடும். ஆனா இந்த ஸ்கெட்ச் பெயிண்டிங் தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். நீங்க பண்ண வேலை தானே, நீங்களே வந்து க்ளீன் பண்ணுங்கன்னு பசங்களையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு மேஜிக் எரேசரை கொடுத்துட்டேன். என் பையன் நல்லா இன்ட்ரெஸ்டா பண்ணா, என் பொண்ணு தான் பார்த்து செவுத்துக்கு வலிக்க போகுதுன்ற மாதிரியே தேய்ச்சிட்டு இருந்தா. நல்லா வேகமா தேய்ன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்படியே பேக்கிங் சோடா வச்சுதான் இப்படி இருந்த செவுத்தை நாங்க இப்படி ஆக்கிட்டோம். என் பொண்ணு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணான்னு ஃபியூச்சர்ல அவளுக்கு காட்டுறதுக்காகவே இந்த போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்க வீட்டுல இருக்க குட்டீஸ் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுவாங்களான்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க.